ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 13 செப்டம்பர் 2024, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. ஒரு செயலை செய்து முடிக்க தேவைப்படும் நேரம். ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு டைம் ஆகுதுப்பா, என்ன நேரம் ஆகுது, அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. வேலை செய்து முடிப்பதற்கான கால அவகாசம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். அவகாசம் அப்படின்ட்டு செய்து முடிக்க தேவைப்படும் நேரம் அவகாசம் தான் அது. அவகாசம் போட்டுடுறேன். ஒன்று மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. ஆர்வக்குறைவு. ஆர்வக்குறைவுக்கு என்ன சொல்லலாம்? ஆள ஆரம்பிக்குது. ஆர்வமின்மை. சரி, நீங்கள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இதை போட்டு வந்தால ஒன்றா. 4 கீழ் இருந்து மேல் காண முடியுது. அண்ணாதுரை கதை வசனம் எழுதிய திரைப்படம் ஒன்று முற்று பெறவில்லை, வேலைக்காரன் பெண்பால். இவ்வளோலாம் கொடுக்க வேணாம். நம்ம அண்ணாதுரை கதை வசனம் எழுதிய படங்கள் பார்த்திங்கன்னா வந்து அவங்க மக்கள் சொல்லிடுவாங்க. இது காண இருக்குது, வேலைக்காரி தான் அது. சரி, 5 கீழ் இருந்து மேலும் பார்த்துடலாம். இம்ல முடியுது. சாயம். சாயத்திற்கு இன்னொரு வார்த்தை, இது முன்னாடியே போட்டிருக்கோங்க, கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வர்ணம். பவேன்னு இருக்குது. 5 வலம் இருந்த இடம். கோடீஸ்வரர், இல்லை இது விருந்தினரை எதிர்கொண்டு அழைப்பது. விருந்தினரை எதிர்கொண்டு அழைப்பது என்ன சொல்லலாம்? பவே வரவேற்பு இல்லை, வரவேற்பு. அடுத்தது வந்து அபு அப்படின்னு இருக்குது. ஒன்று மேலிருந்து கீழ் ஆர்வக்குறைவு. ஆர்வக்குறைவுக்கு அபு எப்படி போடலாம்? ஆர்வக்குறைவு அலுப்பு சொல்ல வராங்களா? அலுப்புனா ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறது, போப்பா மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அது இங்கே அதுதான் பொருந்தி வர மாதிரி இருக்குது. அபுனா அலுப்புன்ட்டு. உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, அப்படி இங்கே போயிடலாம். 3 வலம் இருந்த இடம் இருள முடியுது. கோடீஸ்வரர் ஆங்கிலத்தில். கோடீஸ்வரர் ஆங்கிலத்தில் வந்து என்ன போடலாம்? இர் மில்லியனர் போடலாமா? மில்லியனர்னா 1 மில்லியன்னா 10 லட்சம். ஸோ பார்த்தீங்கன்னா அமெரிக்காலாம் வந்து பணக்காரன் பாவம் கோடீஸ்வரன் அப்படின்னா கோடீஸ்வரன் அப்படிங்கிறதுக்கு வந்து மில்லியனர் அப்படிங்கிற வார்த்தை தான் உபயோகப்படுத்துவாங்க. Is a millionaire அப்படின்வாங்க. 1 மில்லியன் US டாலர்னால் இன்னைக்கு மதிப்புக்கு 8 கோடியே 40 லட்சம் சொல்லலாமா? அவ்வளோ வரும். பில்லியனர்னால் வந்து அவர் வந்து $1 பில்லியன் வச்சுருக்கிறாரு அப்படின்ட்டு அர்த்தம். அப்படின்னா 8400 கோடி ரூபா சொத்து வச்சுருந்தாருன்னா அவர் பில்லியனர். ஸோ அங்கெல்லாம் மில்லியனர் பில்லியனர் லெவலில் தான் பேசுவாங்க. மில்லியர்னால் ஒரு இது ஞாபகம் வருதுங்க.
ஒரு அருமையான புத்தகம் இருக்குது, முடிஞ்சு அது படித்து பாருங்கள். Secrets of the millionaires mind அப்படின்ட்டு ஒரு அமெரிக்கன் ஆத்தர் எழுதிய புத்தகம் அது. ஹார்வ் ஈக்கர் அப்படிங்கிறவர் வந்து ஆத்தர். அதை படித்தேன் ஒரு நாள் வந்து ஒரு பிரயாணத்தினப்போ வந்து எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். இங்கேருந்து வேறு ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கேன், சரி படிக்கலான்ட்டு. அருமையான புத்தகம் அது. வந்து ஒரு மனுஷன் வந்து பணக்காரனாக இருக்கிறதுக்கும் ஏழையாக இருக்கிறதுக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் வித்தியாசம் இருக்குது. அவர் என்ன சொல்வார்னா, அவங்க எப்படி வந்து சிந்திக்கிறாங்க அதை பொறுத்து தான் வந்து அவங்களோட தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து அவங்கள பணக்காரனாவோ ஏழையாவோ மாற்றுது அப்படின்னுவார். இவரோட கதை, அவரோட சொந்த கதையும் கொடுத்துருப்பாரு, அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு காஃபி ஷாப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைப்பார் அமெரிக்காவில். ஏற்கனவே ஒரு பணக்காரர், நிறைய ஃபேக்ட்ரிஸ்லாம் ரன் பண்ணிகிட்ருப்பார். புதுசாக ஒன்று ஆரம்பிக்கணுன்னா என்ன பண்ணுவார்னா, அங்கே ஒரு காஃபி ஷாப் இருக்கும், அதில் வந்து வேலை தேடி போவார். எனக்கு வேலை வேணுங்க அப்படின்ட்டு வெறும் டிகிரி சர்டிஃபிகேட் தான் காட்டுவார். அவர் ஏற்கனவே ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறாரு, பிஸ்னஸ் மேன்லாம் சொல்ல மாட்டார். அங்கே அதை பார்த்துட்டு இங்கே வந்து சப்ளையர் வேலை தான் இருக்குது பார்க்குறியான்னு கேட்பாங்க. சரின்னு சேர்ந்துருவார். அங்கே போய்ட்டு தினசரி வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணுறது, டேபிள் துடைக்கிறது, இந்த வேலை தான் பார்ப்பார். இது வந்து ஒரு மாதம் போகும். அதுக்குள்ளே என்ன பண்ணுவார்னா, அவர் அங்கேருந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார், நிறைய ஐடியாஸ்லாம் கொடுப்பார். அவரை பார்த்துட்டு சரி நீ வந்து இதை விட இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ப்ரொடக்ஷனுக்கு சேர்ப்பாங்க. ப்ரொடக்ஷன்னா எப்படி உள்ளே எப்படி செய்கிறாங்க, காஃபி செய்கிறாங்க, எங்கேருந்து கொட்டை வருது, இது வருது, காஃபி கொட்டைகள் வருது, அந்த மாதிரி இது. ஸோ அங்கே சேர்ந்துட்டு அங்கேயும் அதே மாதிரி வந்து நிறைய ஸ்மார்ட்டான ஐடியாஸ் கொடுப்பாரு. அடுத்து வந்து ஃபினான்ஸில் மாற்றி விடுவாங்க. எல்லாம் ஒவ்வொரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே வித்தியாசத்தில். ஸோ இன்வென்ட்ரி, ஃபினான்ஸு, கல்லாப்பட்டி வரைக்கும் உட்காந்துருவார். 6 மாதத்துக்குள்ளே வந்து எங்கேருந்து வருது, வாங்குறாங்க, எவ்வளோக்கு விற்கிறாங்க, எவ்வளோ லாபம் வருது, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, எவ்வளோ டேக்ஸ் கட்டுறாங்க வரைக்கும் எல்லாத்தையும் கற்றுக்குவார். 6 மாதத்தில் கற்றுக்கிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் இவர் சொந்தமாக ஆரம்பிச்சிருவார். அந்த ஷாப், காஃபி ஷாப் பிஸ்னஸ் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துவார். இந்த இது முடிஞ்சால் படித்து பாருங்கள், நல்லாயிருக்கும் அந்த புத்தகம். 3 கீழ் இருந்த மேல் மீள ஆரம்பிக்குது. முகத்தல் அளவை, முகத்தல் அளவை வந்து மீள ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். முகத்தல் அளவை ஒரு அளவு இது. மில்லி போடலாமா? மில்லி. 2 இடமிருந்து வலம் லீல முடியுது. திரௌபதி வேறொரு பெயர், திரௌபதி வேறொரு பெயர் வந்து லீல முடியுது. பாஞ்சாலி தான், பாஞ்சாலி. பா ஏன்னு இருக்குது. 2 மேலிருந்து கீழ். செல்வ செழிப்பானவள் டேஸ்வதி, பாக்கியவதி. சரி, 9 கீழ் இருந்த மேல் லீல முடியுது. சுக்கு மிளகு டேஸ் மருந்து பொருள், சுக்கு மிளகு திப்பிலி மருந்து பொருள், திப்பிலி. 6 இடமிருந்து வலம் இப்போ இருக்குது. இஷ்டம், இஷ்டத்துக்கு இன்னொரு வார்த்தை கஷ்டமாக கொடுத்துருக்காங்களப்பா. 5 எழுத்து இஷ்டம் என்ன சொல்லலாம்? விருப்பம் சொல்லலாமா? விருப்பம். சரி, விருப்பம். 7 மேலிருந்து கீழ்ப்பால் ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். மாளிகை. மாளிகை என்றால் அரண்மனை. பால் ஆரம்பிக்குது. பவனம் 3 எழுத்துல போடணும் அப்படின்னா பவன் போட்டுடலாம். சாஸ்திரி பவன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆளுநர் மாளிகை, ராஜ்பவன், ஜனாதிபதி மாளிகை அது. சரி, வதின்னு இருக்குது. 10 வளம் இருந்த இடம். 10 வளம் இருந்த இடம். பெண், மங்கை. மங்கை பெண், அவங்களுக்கு வந்து இன்னொரு வார்த்தை வதி, யுவதி போட்டுடலாம். 11 இடமிருந்து வலம் இன்னில் இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். இன்னில் எப்படிப்பா ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும்? ஊர் எல்லையில் வழி அனுப்பும் வாசகம் ந மீண்டும் வருக. ந மீண்டும் வருக. ஓகே, நன்றி மீண்டும் வருக. அதான் இன்றி இங்கே கொடுத்துருக்காங்க. நான் அங்கே கொடுத்துட்டு ரியும் அப்படிங்கிட்டு இருக்குது. அது என்ன ரியும் பார்க்கலாம். 17 எழுத்தாளர் தேவனின் படைப்பு டேஸ் சாம்பு. இது வந்து துப்பறியும் சாம்பு. துப்பறியும் சாம்பு இது நான் படித்ததில்லை துப்பறியும் சாம்பு, பட் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். சரி, 16 இடமிருந்து வலம். வண்டி ஓட்டும் போது டேஸ் போ அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்க? தூ போ. வண்டி ஓட்டும் போது தூ போவான். பார்த்து போ சொல்கிறாங்களா? பார்த்து போ. ஓகே, பார்த்து ஓட்டுப்பா அப்படிங்கிறாங்க. 16 கீழே இருந்து மேல் பான்னு ஆரம்பிக்குது. உழைப்பாளி. உழைப்பாளி வந்து பாட்டாளி தான். பாட்டாளி. 13 இடமிருந்து வலம் டான் இருக்குது. கூட்டு சேர்ந்து பணி புரிபவன். கூட்டு சேர்ந்து கூடவே இருக்கிற பணி வேலை செய்கிறவன், கூட்டம் இருந்து வேலை செய்கிறவன் கூட்டாளி. கூட்டாளி. என்ன பாட்டாளி கூட்டாளின்னு ஒரே ரைமிங்காக கொடுத்துருக்குறாங்க இன்றைக்கி. ஓகே, 8 மேலிருந்து கீழ். இல்லறம் வெறுத்தால் இதுதான். இல்லறம் வெறுத்தால் இது வலம் இருந்த இடம்ப்பா. மேலிருந்து கீழ் பார்க்கணும். 7 தான் கொடுத்துருக்குறாங்க. 13 கீழிருந்து மேல் இருக்குதா பார்க்கலாம். 13 மேடையில் நடிப்பது நாடகத்துக்கு முன்னோடி. நாடகத்துக்கு முன்னோடி வந்து கூன்னு ஆரம்பிக்குது. கூத்து தான். 8 வலம் இருந்த இடம். இல்லறம் வெறுத்தால் இதுதான். இல்லறம் வெறுத்தால் தூதான், துறவரம் தான். துறவரம். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 14 கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. தத்தெடுப்பது. தத்தெடுக்கிறதுக்கு வேற என்னெல்லாம் வார்த்தைகள் இருக்கின்றன? தத்தெடுக்கிறது சுவீகாரம். சுவீகார புத்திரன் அப்படின்வாங்க. அப்படின்னா சுவீகாரம் எடுத்துக்கொள்ளுதல். சுவீகாரம். 12 இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. காக்கை. காக்கைக்கு இன்னொரு வார்த்தை காகம். 15ஐயும் பார்த்துடலாம். கீழே இருந்து மேல். கோவில் திருவிழாவில் அன்ன டேஸ் வழங்கப்பட்டது. அன்ன தானம் வழங்கப்பட்டது.
சரி, சுதா அப்படின்னு இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். 14 இடமிருந்து வலம். நலவாழ்வுக்கு சுற்றுப்புற டேஸ் அவசியம். ஆரோக்கியம் அப்படின்னு வேறு கொடுத்துருக்காங்க. சுற்றுப்புற என்ன அவசியம்பா? சுகாதாரம் அவசியம். சுற்றுப்புற சுகாதாரம். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சுலபம் தான் இன்றைக்கி இல்லை. சரி, அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.